Welcome simple life with DK. இன்றைக்கி காபூல் சுண்டல், பெரிய சுண்டல் இருக்குங்க, அது பேர் காபூல் சுண்டல். மஸ் தாளித்து செய்ய போகிறோம் பாருங்கள். எண்ணெயில் க கடுகு, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்குறேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துன அப்புறம் நம்ம நைட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சேன். அந்த சுண்டலை அவிச்சு குக்கரில் ஒரு ஃபோர் விசில் விட்டு எடுத்துருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சேன். இப்போ தாளிக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்துனா போதும். பாருங்கள், அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொத்தமல்லி இலை தூவிடுறேன். சாப்பிட்றதுக்கு சக்தி நிறைந்த காபூல் சுண்டல் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாட்டுக்கு பொரியல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், பை பை.